தயாராக இருக்கிறேன்.
எமர்ஜென்சி நம்பர்ஸ் நம்ம எத்தனை பேர் இது பண்ணிருக்கோம்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம செயல்படக்கூடிய அந்த மாநில
எஸ், இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளோட டிஓசியில் ஒரு நம்ம ஒன் ஜீரோ செவன் செவன் இருக்குது. அது இல்லாமல் அது இல்லாமல் zero four three double two double two double two zero ஃபைவ்ன்ற நம்பரும் நம்மளுக்கு இருக்குது.
ஒன் ஜீரோ செவன்.
ஸோ இது இல்லாமல் ஒரு மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே twenty four by seven நம்ம ஓப்பனிங்கில் இருக்குது.
இது இந்த mobile நம்பர் வச்சுக்கோங்க. Seven zero.
Double zero four three double two double two double two zero செவன்ற ஒரு நம்பரும், seven zero eight two three triple zero two nine அப்படின்ற ஒரு எமர்ஜென்சி நம்பரும் இருக்குது. இது வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் யார் வேணாலும் ஒரு அப்படி ஒரு டிசாஸ்டர் ஒன்று நடந்துச்சுன்னா உடனே தகவல் கொடுக்கலாம்.
மேடம், விவசாயிகள் சம்பா சாகுபடி பணியை தொடங்கியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான அவேர்னஸ் கொடுத்துருக்கோம் மேடம் இந்த இதனால?
மீனவர்களுக்கு என்ன மாதிரி ரெண்டு பேர்
இல்லை, இப்போது சம்பா சாகுபடி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆரம்பிச்சு
உடனடியாக நம்மளோட ஏடி டிபார்ட் ஜேடி அக்ரி மூலயமாக ஏடி அக்ரிஸ்லாம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஓஸ் இருக்காங்க, ஏஓஸ் இருக்காங்க. எல்லாருமே இப்போ தற்சமயம் ஃபீல்டில் இருக்காங்க. இந்த மாதிரி எந்த பாதிப்பு இருந்தாலும் உடனடியாக அவங்க ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. என்ன தக்க நடவடிக்கை இருக்குமோ அவங்க எடுத்துருவாங்க. இது இல்லாமல் மீனவர்களுக்கு அப்படின்னா இது வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து டீசல் கொடுக்குறது நம்ம நிறுத்திட்டோம். மானியத்தில் கொடுப்போம், நிறுத்திட்டோம். உள்ளே போகக்கூடாது அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லிட்டோம். அப்படி ஊர் தலைவர்கள் அப்படின்னு இருப்பாங்க, அவங்க மூலியமாகவும் கண்காணிச்சிருக்கோம். இப்போ தற்சமயம் வந்துட்டு அங்கே இன்ஸ்பெக்டர் ஃப்ரம் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்களோட அதிகாரிகளும் அங்கே பாரு
இப்போ யாருமே இல்லை, விசைப்படகு எதுவுமே கடல்ல இல்லை மேடம். எல்லாமே நம்ம ஸ்டேபிளா.
இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாரும் வந்தாச்சு.
மேடம், இந்த விவசாயிகள்
அது மீறி போகக்கூடாதுன்றது எச்சரிக்கைக்காக ஆள் வச்சிருக்கோம்.
இந்த விவசாயிகள் சார்பாக ஏற்கனவே நம்ம விவசாயிகள் கோரிக்கை கோரிக்கை வைத்திருக்காங்க. அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த ஆர்எஸ்பதி காடுகளுக்கு தண்ணி வந்து வெட்டி விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட இது வந்திருக்கும். அதை நம்ம வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லி அதை நடு- தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை ஏன்னா அதனால தான் வந்து இப்போ எதுவுமே வந்து பில்பாம்பெல்லாம் மாட்டேங்குது.
இல்லை, ஃபாரஸ்ட் இல்லை, நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக பேசியிருக்கோம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் சொல்லியிருக்கோம். அது ஒரு குழுவே ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த குழுவில் விவசாய பெருமக்களும் அந்த குழுவில் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஃபீல்டில் போய் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதோன்னா பார்வையிட்டதுக்கு குழு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். விவசாய பெருமக்கள் அந்த குழுவில் இருக்காங்க. Thank you.
ம் நன்றி சார்.
Madam, N D R F team madam.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வாப்பா. சேக்கு சேக்கு பேக்கை மட்டும் எடுத்து வந்துடு. அதில் பேட்டரி கீட்டெலாம் இருக்குது. அப்புறம் சீக்கிரம் கிலோ
மீட்பு குழுவினர் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்துள்ளனர்.
அந்த லிஃப்ட்டு அந்த லிஃப்ட்டை போடுங்க. ஆ ஆமாம், பேக்கை மட்டும் எடுத்து வந்துடு.
அண்ணா, அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணி போனேன். அவங்க ஃபாலோ பண்ணி. ஆனால் இப்போ பேக் மாம்சு பேக் அவங்களே ஃபாலோ பண்ணி.